மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயக்கீரையும் பாசிப்பருப்பும் போட்டு நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுக்க போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து வெயில் காலம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வெந்தயக்கீரையெல்லாம் எடுத்துக்கும் பொழுது உடல் சூடு வந்து ரொம்பவே வந்து கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டு கீரையை வந்துட்டு நல்லா ஆஞ்சி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு தண்ணி ஊற்றி நாலஞ்சு டைம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய மண் டஸ்ட் எல்லாமே வந்து இருக்கும். அதே டைமில் இன்னொரு பாத்திரத்தில் வந்துட்டு இந்த பவுலில் வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணி ஒன்றரை பவுல் அளவுக்கு வந்துட்டு நான் வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ பாசிப்பருப்பு வந்துட்டு நல்லா வெந்து வரட்டும். இதை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பருப்புக்கு வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்து கீரை சேர்க்க போகிறோம். அதனால் பருப்பை வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்லேயே சேர்த்தோம் அப்படின்னா கீரை சீக்கிரமாக வந்துடும். பருப்பு வேகிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா? ஸோ அதனால தான் ஃபஸ்ட் நம்ம பருப்பை வேக வைக்கிறோம். பருப்பு வெந்துட்டுருக்கும் பொழுது அது கூட வந்துட்டு உங்களுக்கு காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், கொஞ்சம் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நாலு தக்காளி பழமும் வந்துட்டு கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். அஞ்சு பல்லு பூண்டும் வந்துட்டு உரித்து வந்து நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து வெந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கீரையும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ கீரை சேர்க்கும் பொழுது நான் வீடியோ போட ம எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு கீரை வந்து வெந்து வரணும். பருப்பு வெந்ததுக்கு அப்புறமா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கீரை சேர்த்து வேக விடுங்க. ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து கீழே இறக்கி வச்சுக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு வந்து நம்ம வந்து இப்போ வந்து கடைய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாத் வச்சு ரெண்டு பக்கமே கால் வச்சு நல்லா வந்து அண்டை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கடையிறதுக்கு வந்து உங்களுக்கு அங்கிட்டு இங்கிட்டு நகராமல் பாத்திரம் வந்துட்டு கரெக்டாக நிற்கும். இப்போ இதை வச்சு இந்த மாதிரி வந்துட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ அதே டைமில் இதை தாளிப்புக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஜீரகம் சேர்க்காதனால இப்போ வந்துட்டு பொரிச்சு வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறேன். ஸோ அப்படி சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அது எல்லாமே வந்து நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம் இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு காம்பு அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். ஸோ கருவேப்பிலை இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அப்புறமா வந்துட்டு சின்ன வெங்காயத்தை வந்துட்டு நான் பொடிசு பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து இப்போ வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா வந்துட்டு வதங்கட்டும். ஸோ எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த தாளிப்பு தான் வந்துட்டு அதனுடைய டேஸ்ட்டவே வந்து சூப்பராக கூட்டி கொடுக்கும். அதனால் அந்த வகையில் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வந்திருக்கு. இப்போ வந்து இதை வந்து நம்ம கீரை கூட வந்துட்டு சேர்த்துக்கலாம். கீரையும் வந்து நல்லா வந்து கடைஞ்சிட்டேன். பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கடைஞ்சிட்டேன். இது வந்துட்டு நீங்கள் மண் பாத்திரத்தில் கடைஞ்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கடைஞ்சிடலாம். பட் இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். பட் கடைஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நல்லா வந்துட்டு அந்த தாளிப்பையும் வந்து உள்ளே சேர்த்து இந்த மாதிரி வந்து பெசரி விட்டுக்கலாம்.
இது வந்துட்டு சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, உள்ளே வந்து பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. ஸோ இது போல் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.